அரசு காரில் போய் சொகுசு காரில் வந்தீர்களே, என்ன eps இதெல்லாம் என விளாசிய திமுக. டெல்லிக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். பிறகு வெளியே வரும்போது முகத்தை மூடிக்கொண்டதாக தகவல்கள் பரவின. தான் முகத்தை தான் துடைத்ததாகவும் அதற்குள் அவதூறு பரப்புவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் என்று கூட பாராமல் இவ்வாறு அவதூறு பரப்புவது சரியல்ல என்றும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் அரசு வாகனத்தில் சென்றுவிட்டு எப்படி சொகுசு காரில் வந்தார் என்ற கேள்வியை திமுக முன்வைத்துள்ளது. வெள்ளை அரசு வாகனத்தில் சென்றதாக சொல்லும் eps திரும்பி வரும்போது எப்படி 8 கோடி மதிப்புள்ள சொகுசு காரில் வந்தார் என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. டெல்லிக்கு செல்லும் போதெல்லாம் பல கார்களில் மாறி மாறி மறைந்தே போகும் மர்மம் என்ன என்று திமுக கேள்வி எழுப்பியுள்ளது. காரில் eps உடன் இருப்பவர் யார் என்றும் ஏன் eps முகத்தை மறைக்க வேண்டும் எனவும் அடுக்கடுக்கான கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. கட்சி சந்திப்பு என்றால் கட்சியினரும், தனிப்பட்ட சந்திப்பு என்றால் குடும்பத்தினரும் இருக்கலாம். ஆனால் அமித்ஷா இல்லத்திலிருந்து வெளியே வந்த காரில் பழனிசாமியுடன் இருந்தது யார் என்ற சந்தேகமும் திமுக எழுப்பியுள்ளது. மேலும் அமைச்சருக்கு நிகரான கண்ணியமிக்க எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பில் உள்ள எடப்பாடி பழனிசாமி முகத்தை மறைத்து அமித்ஷா இல்லத்திலிருந்து வெளியேறுவது ஏன் என்றும் என்ன அவசியம், என்ன நிர்பந்தம் என்றும் சராமாரி கேள்விகளை திமுக முன்வைத்துள்ளது.